தமிழ்நாட்டில் வயது முதிர்வின் காரணமாக உழைத்து வருவாயீட்டி வாழ முடியாமலும் உறவினர்களின் ஆதரவற்ற நிலையிலும் உணவுக்கு வழியில்லாத துயரப்படும் முதியோர்களின் நலனை கருத்திற்கொண்டு அவர்களுக்கு உதவிடும் நோக்கில் ஆதரவற்ற நிலையில் உணவுக்கு வழியின்றி வாழும் முதியவர்களுக்கு அவர்கள் துயரத்தை நீக்க தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் திட்டம் தமிழ்நாடு அரசு முதியோர் உதவித்தொகை திட்டம். கைவிடப்பட்ட மூத்த குடிமக்களுக்கு சட்டப்படியாக பாதுகாப்பு வழங்குதல், உறவினர்களால் ஒதுக்கப்பட்ட மூத்த குடிமக்களின் சொத்துக்களை மீண்டும் ஒப்படைத்தல், மூத்த குடிமக்களுக்கான பராமரிப்பு இல்லங்கள் நிறுவுதல் என பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தியுள்ளார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். புதிதாக ஒரு லட்சம் முதியோருக்கு ஓய்வூதியம் வழங்கியதோடு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் என்ற முதியோர் ஓய்வூதியத்தை ஆயிரத்து இருநூறு ரூபாயாக உயர்த்தி ஆதரவற்ற முதியோர்களுக்கு ஆனந்த பரிசளித்துள்ளார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கடந்த இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நாட்டில் அறுபது வயதிற்கு மேற்பட்ட முதியோர்களின் எண்ணிக்கை ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் பேர். மொத்த மக்கள் தொகையில் இது ஏழரை சதவீதம். முதியோரின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து பதினாறில் ஒன்பது புள்ளி மூன்று சதவீதமாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் பத்து புள்ளி ஏழு சதவீதமாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் பனிரெண்டு புள்ளி நான்கு சதவீதமாகவும் உயரும் என தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதியோர் ஓய்வூதிய பயனாளிகளின் எண்ணிக்கையை அதிகரித்திருப்பது அவர்களுக்கான ஓய்வூதிய தொகையை உயர்த்தியதோடு ஆதரவற்ற முதியோர்களுக்கு அரசு சார்பில் முதியோர் இல்லங்கள், உயர்தர மருத்துவ சிகிச்சை என பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து நம் சந்ததிகளின் ஆணிவேரை பாதுகாத்து வருகிறார்.
வெல்லட்டும் திராவிட மாடல்.